அனைவருக்கும் வணக்கம். நலமா? இன்றைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து சளி காய்ச்சல் வந்துச்சுன்னா நம்ம குடிக்க வேண்டிய முக்கியமான உணவை பற்றினது. இப்போ வந்து இங்கே யூஎஸில் வந்து ஃப்ளூ சீசன் வந்து துவங்கிருச்சு. ஃப்ளூ சீசன்னா சளி காய்ச்சல் நிறைய பேருக்கு வர்ற குளிர்காலம். இந்தியாவிலே வந்து இந்த மாதிரி நவம்பர் டிசம்பர் இந்த மாதிரி மாதங்களில் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து சளி காய்ச்சல் இதெல்லாமே வந்து வரலாம். ஸோ இந்த மாதிரி வர்ற சமயத்தில் வந்து நம்ம எந்த மாதிரி உணவு தேடுவோம்னா, ஈஸியாக டைஜஷன் ஆகிற மாதிரி, ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி, நல்லா வைட்டமின்ஸ் இருக்கிற மாதிரி உணவாக வந்து தேடுவோம். நம்ம பாட்டி வைத்தியத்தில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சளி காய்ச்சலா டக்குன்னு ரசம் குடி சரியாக போயிடும், பெருங்காயத்தை தட்டி போடு, பூண்டை தட்டி போடு சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா அது ரைட்டு தான். எதனால் வந்து நம்மளுக்கு சளி காய்ச்சல் வர்றப்போ இந்த மாதிரி ரசம் குடித்தா வேலை செய்யுது அப்படின்னா, சூடாக அதில் வந்து ஸ்பைசஸ் போட்டு நம்ம குடிக்கிறோம். நல்லா பெப்பர்லாம் குறிப்பாக பெப்பர் தட்டி போட்டு குடிக்கிறோம். ஸோ இப்படி குடிக்கிறப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம மூச்சு குழாயில் இறுகி இருக்கிற சளி இருக்குல்ல, அது வந்து நல்லா அந்த ஹீட்டில் வந்து அது என்ன ஆகுதுன்னா, அது வந்து பிளட் வெசல்ஸ் அதை நல்லா ஹீட் ஆகுது. ஸோ மூச்சு குழாயில் இருக்கிற சளி வந்து இறுகி இருக்கிற சளி வந்து அப்படியே இலகிடுது. இலகி வந்து நம்ம மூச்சு விடுறது வந்து சீராகுது. உலகத்துக்கே வந்து தெரிஞ்ச விஷயந்தான், நான் புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. அது ஆனால் ரசம் அப்படிங்கிறதுல வந்து ஒரு இது இருக்குன்னு ஒரு ட்ராபேக் என்னென்னா, அதில் வந்து வைட்டமின்ஸ் இல்லை. ஏன்னா அது வந்து வெறும் இதுதான், ஸ்பைசஸ் இருக்கிற வாட்டர் தான். ஸோ அதனால் சிக்கன் சூப் வந்து நம்ம சேர்த்திட்டோன்னு வச்சுக்கோங்க, ரசத்தை விட 100 மடங்கு எஃபெக்டிவான மருந்து. இப்போ கிராமங்களில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி கர்ப்பிணிகளுக்கு வந்து அவங்க இன்னும் 5வது மாதம் நிறைய எங்கள் இதுலேயே ஊர்லேயே வந்து 5வது மாதம் வந்து கர்ப்பிணிகளுக்கு கோழி குஞ்சு வந்து சூப் வச்சு கொடுப்பாங்க குடிக்கிறதுக்கு. அது வந்து கர்ப்பிணிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறையா ஊர்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சளி காய்ச்சலுக்கு வந்து இந்த மாதிரி சிக்கன் சூப் வந்து குடிக்கிற வழக்கம் வந்து இருக்குது. மேலை நாடுகள் இது ரொம்ப இது சளி காய்ச்சல்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. அது ஃபஸ்ட்டு இது மெடிசன் பாட்டி வைத்தியம் முதல்ல வந்து ஆயிரக்கணக்கான வருடங்கள் அங்கே இருக்குது. சிக்கன் சூப் வந்து வச்சு கொடுத்துருவாங்க. ஸோ சிக்கன் சூப் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து எலும்பு இருக்கிற சிக்கனை பார்த்து வாங்குங்க. எலும்பு இருக்கிற சிக்கன் பீஸு, சிக்கன்னு கிடையாது, மட்டன்லேயும் பண்ணலாம். நீங்கள் போர்க்கு பீஃப் எதில் வேணால் பண்ணலாம். சிக்கனை மட்டும்தான் பண்ணுங்கிறது கிடையாது. இங்கே சீப் சிக்கன், அதனால் வந்து 4-5 நாள் காய்ச்சல் இருக்கிறப்ப வந்து சிக்கனே வாங்கினா கொஞ்சம் விலை இதாகுதுன்னு சொல்லி தான் வாங்குறாங்க. பட் நீங்கள் எந்த மீட் வாங்குறீங்கிற முக்கியம் இல்லை. ஏதோ ஒரு மீட்டு நல்ல போன்ஸ் இருக்கிற மீட்டாக வந்து வாங்கணும். வாங்கி முடிஞ்சு ஸ்லோ குக் பண்ணணும். உதாரணமாக ஆட்டுக்கால் பாயாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மீட்ஸ் எல்லாமே வந்து ஸ்லோ குக் பண்ணணும். எலும்போடு சேர்த்து ஸ்லோ குக் பண்ணுறப்ப வந்து ஒரு 7-8 மணி நேரம் நீங்கள் வந்து அதை ஸ்லோ குக்கர்லேயோ இல்லை வானொலின்னா நல்லா இன்னும் கொஞ்சம் கூட கம்மி இப்போ டைம் பண்ணலாம். ஏன்னா 7-8 மணி நேரம் வானொலியில் வைக்க முடியுமான்னு தெரியல. எவ்வளோ நேரம் நீங்கள் அதை ஸ்லோ வெப்பத்தில் வந்து நீங்கள் அதை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அது வந்து உங்களுக்கு நல்லது. ஏன்னா அப்படி பண்ணுறப்ப வந்து அதில் இருக்கிற போன்ஸில் இருக்கிற அந்த ஜெலட்டின், கொலேஜன் இருக்குது. கொலேஜனுங்கிறது கனெக்டிவ் டிஷ்யூஸ், போன்ஸில் இருக்கிற கனெக்டிவ் டிஷ்யூஸு. ஸோ அதெல்லாம் அப்படியே உருகி உடஞ்சி என்ன ஆகுன்னா அந்த சிக்கன் இதில் வந்து கலந்துருது. கலக்கிறப்ப அது உடஞ்சி மறுபடியும் உடஞ்சி அதில் இருக்கிற அமினோ ஆசிட்ஸ், குளுக்காஸ்மின் மாதிரி அமினோ ஆசிட்ஸ் எல்லாமே வந்து அந்த திரவத்தில் வந்து இருந்துருது. ஸோ நீங்கள் இந்த போனை சக் பண்ணி குடிக்கணும். உறிஞ்சி வந்து நீங்கள் குடிக்கிறீங்க. குடிச்சிட்டு அப்புறம் அந்த சூப்பையும் வந்து நீங்கள் குடிக்கிறப்ப வந்து என்ன ஆகுதுன்னா அது எல்லாமே உங்கள் உடலுக்கு வந்து மிக மிக ஆரோக்கியமானது. உதாரணமாக வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து சளி காய்ச்சல் வர சமயத்தில் இது இருக்கும், தண்ணியை வந்து அதிகமாக குடிக்க மாட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு தாகம் இருக்கும், சோர் த்ரோட்டுங்கிற மாதிரி ப்ராப்ளம் வந்து வரும். எப்போ பார்த்தாலும் தாகமாக இந்த கழுத்துக்கிட்ட வலி இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அதுக்கு எல்லாமே வந்து இது வந்து மிக மிக அற்புதமான மருந்து. நீங்கள் இது கூட முக்கியமாக போட வேண்டியது இந்தியன் ஸ்பைசஸ் வந்து நிறையா போடணும். இந்திய மசாலா பொருட்கள், குறிப்பாக வந்து மிளகு. நான் சொல்ல வேண்டியது உங்களுக்கே தெரியும். ஸோ மிளகு வந்து இதில் நீங்கள் தட்டி போட்டு கூட வந்து மற்ற கார மசாலாக்களை வந்து நல்லா தட்டி போட்டு நல்லா சூடாக நீங்கள் வந்து செஞ்ச உடனே அதை வந்து நீங்கள் குடிக்கிறப்ப வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கிற சளி காய்ச்சல் எல்லாமே போயிடும். அது போக இருக்கிற குளுக்காஸ்மின் வந்து உங்கள் வயிற்றில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுனாலும் அதை வந்து சரி பண்ணிடும். நிறைய பேர்த்துக்கு காய்ச்சல் சமயம் வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படலாம். ஸோ அதையும் வந்து இது வந்து சரி பண்ணும். அப்புறம் வந்து நீங்கள் காய்ச்சல் சமயத்தில் இதில் இருக்கிற வைட்டமின் பி வைட்டமின்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ இந்த அது போக சிக்கன் சூப்பே வந்து நேச்சுரலாக இன்ஃப்ளமேஷன் என்னும் உள்காயத்தை குறைக்கும் தன்மை வந்து கொண்டது. ஆக பல விதங்களில் வந்து இது உங்கள் நுரையீரலில் ஏற்பட்டிருக்கும் பல பிரச்சனைகளை இது வந்து சரி செய்கிறது. லீக்கி கட் எனப்படும் தாங்க முடியாத வயிற்று வலி, வயிற்றில் பெருங்குடலில் இருக்கும் சிக்கல், வயிற்றுப்போக்கு, இது அனைத்தையுமே சரி செய்ய சிக்கன் சூப்பு மற்றும் போன் இருக்கிற எந்த சூப்புமே வந்து ஸ்லோ குக்டு ரொம்ப ரொம்ப பயன்படும். நீங்கள் செஞ்சுருக்கிற சிக்கன் சூப்பில் ஜெலட்டின், குளுக்காஸ்மின்லாம் இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னா, நீங்கள் அந்த லிக்விட் எடுத்து நீங்கள் இதில் வைங்க, ஃப்ரிட்ஜில் வந்து வைங்க. லிக்விட் எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிங்கன்னா அதில் வந்து அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அல்வா பதத்தில் அப்படியே கெட்டியாக இருக்கும், தண்ணி மாதிரி இருக்காது. அதே மாதிரி சூடு பண்ணலாம். சூடு பண்ணி சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, லிக்விட் மாதிரி தான் இருக்கும். பட் நீங்கள் அந்த மாதிரி இப்போ எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு பார்த்தா அடுத்த நாள் ஜெலட்டின் வந்து அப்படியே அதில் அல்வா பதத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் சமைச்சது வந்து மிக மிக நல்ல தரமான சூப் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஸோ காய்ச்சல் சமயம் ஆட்டுக்கால் பாயா, சிக்கன் சூப்பு மற்றும் எலும்பு உள்ள எந்த பிராணிகளின் சூப்பையுமே வந்து ஸ்லோ குக் பண்ணி சாப்பிடுவது மிகுந்த பலனை அளிக்கும். ஆக இத்தனை பலனுள்ள உணவை நம்ம காய்ச்சல் சளி சமயம் சாப்பிட்டு பலனடைவோம். இன்றைய 5 நிமிட வீடியோ இத்துடன் நிறைவடைகிறது. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.